வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. துரியாதீத தவத்தில் சுத்தவெளி வரை போய் தவம் செய்கிறோம். அதற்கு தகுதி துரிய தீட்சை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் பஞ்சபூத நவகிரக தவத்தில் பேரியக்க மண்டலம் சுத்தவெளி வரை நாம் சென்றாலும் யார் வேண்டுமானாலும் அதை செய்யலாம் என்று சொல்கிறோம். இதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கள் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
துரியாதீத தவம் எப்படி செய்கிறோம்? உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கும் உயிர் மேல் நாம் முதலில் ஆக்னை சக்கரத்தில் தவம் ஏற்ற ஆரம்பிக்கிறோம். அதே உயிர் மேல் தவத்தை துரியத்தில் செய்கிறோம். ஆனால் உயிரும் மனமும் ஒன்றாக இயங்குகிறது துரியத்தில். ஏன்? மனம் உயிரில் ஒடுங்கிய நிலையில் நம் உடலை விட்டு வெளியே செல்கிறோம் அடுத்த நிலைக்கு, அதாவது துவாத சாங்கம், அப்புறம் சந்திரன், சூரியன், பேரியக்க மண்டலம், சுத்தவெளி. இங்கே தீட்சை எடுக்காமல் மனதை உயிரோடு ஒன்றி ஒன்றி பழகாமல் உடலை விட்டு வெளியே செல்ல இயலாது. அப்படி ஒருவேளை மனமும் உயிரும் ஒன்றாக இயங்காமல் உடலை விட்டு வெளியே சென்றாலும் மனம் உயிரில் அடங்காது. சுத்த வெளியில் உயிருக்கு மூலமான அந்த இறைநிலையில் கரையவே முடியாது. அங்கே எப்படி உறையிறது? அப்பம் எப்படி பரவச நிலையில் நாம் தவம் செய்வது? இதற்கு குருவின் நேரடி பார்வையில் தீட்சை எடுக்காமல் நம்மை மறந்த எண்ணமே இல்லாத ஒரு நிலையில் சுத்த வெளியில் கரைந்து உறைய முடியாது. ஆகவே துரியாதீத தவத்திற்கு தீட்சை மிகவும் அவசியம். துரியாதீத தவத்தின் ஆரம்ப புள்ளி எது என்றால், புற உலகில் இயங்கிக் கொண்டிருக்கும் மனதை நிறுத்தி உள்முகமாக திருப்பி உயிரை கவனித்து அடக்கமாகி பின் சுத்த வெளியில் ஒடுக்கமாவதே அதன் இறுதி நிலை. ஆனால் பஞ்சபூத நவக்கிரக தவத்திலே புற உலகில் இயங்குகிற மனதை உள்புறமாக திருப்பவே இல்லை. ஆரம்ப புள்ளியே புற உலகம். அங்கே இருந்தே தவத்தை தொடங்குகிறோம். ஆரம்பத்தில் முதல் பூதமாகிய நிலம், பூமி மீது மனம் செலுத்தி தவம் ஏற்றுகிறோம். இதற்கு எந்தவித தகுதியும் தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் இந்த தவத்தை செய்யலாம். மனம் ஒரு ராக்கெட்டை வானத்தில் பார்க்கிற மாதிரி பூமி மீது, நிலத்தின் மீது தவம். அப்படியே விரிந்து விரிந்து ஒவ்வொரு பூதங்களாக பேரியக்க மண்டலம், இங்கே நிலம், நீர், ஒவ்வொரு பூதம், ஒவ்வொரு கோள்கள் மீதும் இரண்டு நிமிடங்கள் தவம் செய்கிறோம். இங்கே உயிரை கவனிக்கவில்லை. நிலம் மீது ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுகிறோம். அதுவும் பேரியக்க மண்டலத்திலே சுத்த வெளியிலே நாம் தவம் செய்வதில்லை. மனதால் சுத்தவெளியின் சிறப்பை எப்படி அதே சுத்தவெளி ஒவ்வொரு அணுவுக்கு மத்தியிலும் இரண்டு அணுக்களுக்கும் இடையேயும் உள்ளது என்பதை பாவனை செய்கிறோம். அவ்வளவுதானே ஒழிய பேரியக்க மண்டலத்திலோ சுத்த வெளியிலோ நாம் ஒரு இரண்டு நிமிடங்கள் அங்கே தவம் ஏற்றுவதில்லை. ஆனால் துரியாதீதத்தில் பேரியக்க மண்டலத்தில் நான்கு நிமிடங்கள், சுத்தவெளியில் ஐந்து நிமிடங்கள் அங்கே கரைந்து உறைய முயற்சி செய்கிறோம். இதற்குத்தான் தீட்சை தேவை. பஞ்சபூத நவக்கிரக தவம் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். இதுதான் இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்ரிய பயணம் அதற்கே வேதாத்ரியம் வாயேஜ். வேதாத்ரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்ரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.